கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. Eternal Holy Spirit Ministries வழியாய் கர்த்தருடைய ஓய்வு நாளிலே கர்த்தருடைய வார்த்தையை கேட்க வந்திருக்கிற உங்களை யாவரையும் கர்த்தருடைய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், உங்களை வரவேற்கிறோம். இந்த நாள் கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாள். அல்லேலூயா, ஆமென். சில நாட்களிலே நாம் பார்த்தோம், ஏவாள் சர்ப்பத்தினால் வஞ்சிக்கப்பட்டாள். சாத்தானானவன் அவளை எப்படி தந்திரமாய் அவளை கெடுத்தான் என்று சொல்லி நாம் பார்த்தோம். ஆமென். உண்மையாகவே ஆமென் அவள் வஞ்சிக்கப்பட்டாளா? உண்மையாகவே ஏவாள் விரும்பி பாவத்தை செய்தாளா? ஆமென், குளோரி. தான் அவளா விரும்பி அந்த பாவத்தை அவள் செய்தாளா? தன் சரீரத்தை அவள் தீட்டுப்படுத்தி கொண்டாளா என்று சொல்லி நாம் பார்க்கலாம் இந்த நாளிலே. ஆமென், குளோரி. நாம் ஏற்கனவே நாம் பார்த்தோம், சர்ப்பத்தை சாத்தான் அபிஷேகித்து கொண்டான். ஒரு காரியத்தை செய்வதற்கு, ஆமென், தன்னுடைய காரியத்தை செய்வதற்காக சர்ப்பத்தை அவன் அபிஷேகித்தான் சாத்தான். ஆமென், குளோரி. சாத்தான் என்ன செஞ்சான்? அவனுடைய ஆவி சர்ப்பத்துக்குள்ளாக உள்ள நுழைந்தது. ஆமென். இந்த சர்ப்பம் இருக்கிற காட்டு மிருகங்களிலேயே காட்டு ஜீவன்களை பார்க்கலும், சகல காட்டு ஜீவன்களை பார்க்கலும் சர்ப்பமானது தந்திரமுள்ளதாய் இருந்தது என்று சொல்லி ஆண்டவர் எழுதியிருக்கிறார். அல்லேலூயா. தந்திரம் உள்ளது. இவன் நல்லா செலக்ட் பண்ணிட்டான், இவன் தான் சரியான ஆள். அல்லேலூயா. அப்ப இவனை கொண்டு அவன் எல்லாத்தையும் நம்ம செய்யணும்னு அவன் சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணி சர்ப்பத்தை அவன் தெரிந்து கொண்டான். அவனுடைய ஆவி உள்ளே நுழைந்த பிறகு சர்ப்பத்துக்குள்ளாக இருந்து சாத்தான் ஒவ்வொன்றையும் ஒவ்வொன்றையும் கச்சிதமா அவன் பிளான் போட்டபடி அழகாக நடத்தி முடிச்சான். அல்லேலூயா. அப்ப இவன் இந்த சர்ப்பம் எப்படிப்பட்டதா இருந்தது? இது பேசுகிற தன்மை உள்ளதா இருந்தது. மனுஷனை போல பேசுகிற, மற்ற மிருக ஜீவன்கள் எல்லாம் பேசும் தன்மை இல்லை. ஆனால் இந்த சர்ப்பம் வந்து பேசுகிற தன்மை உள்ளதா இருந்தது. ஆதாமை போல இதுவும் கூட கூட பேசி பேசி பழகி பழகி வந்தார்கள். ஆமென், குளோரி. இந்த சாத்தான் உள்ளே நுழைந்த பிறகு நாம் ஏற்கனவே பழகி பழகி பேசின சர்ப்பம் தானே என்று சொல்லி, ஆமென், குளோரி, அதே போல பேசி பேசி, ஆமென், உள்ள பேசுவது சாத்தான் என்பது ஏவாளுக்கு தெரியாது. அப்ப ஒரு நாள் இங்க அந்த சர்ப்பம் வந்து ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் தோட்டத்தில் உள்ள சகல விருட்சங்களையும் கனியையும் புசிக்க வேண்டாம் என்று தேவன் சொன்னது உண்டோ? புசிக்க வேண்டாம் என்று சொன்னது உண்டோ என்றது. அப்ப ஸ்திரீ சர்ப்பத்தை பார்த்து, நாங்கள் தோட்டத்தில் உள்ள விருட்சங்களின் கனிகளை புசிக்கலாம், ஆனாலும் தோட்டத்தின் நடுவில் இருக்கிற விருட்சத்தின் கனியை குறித்து தேவன் நீங்கள் சாகாதபடிக்கு அதை புசிக்கவும், ஆமென், அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றாள். அல்லேலூயா, ஆமென், குளோரி. இதுல இன்னொரு பாயிண்ட் சொல்லியிருக்கிறார் ஏவாள், அதை புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார். ஆமென், குளோரி. ஆதியாகமம் 2வது அதிகாரம் 16வது வசனத்துல தேவனாகிய கர்த்தர் மனுஷன் நோக்கி, நீ தோட்டத்தில் உள்ள சகல விருட்சத்தின் கனியையும் புசிக்கவே புசிக்கலாம், ஆனாலும் நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்க வேண்டாம், அதை நீ புசிக்கும் நாளிலே சாகவே சாவாய் என்று கட்டளையிட்டார். அல்லேலூயா. ஆமென். புசிக்க வேண்டாம். ஆனால் இங்கே ஏவாள் புசிக்கவும் அதை தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்றான். தேவன் சொன்ன ஆமென் வார்த்தை, ஆமென், இவ தொடவும் கூடாது. அல்லேலூயா. ஆமென். இவ சொல்றா, தொடவும் வேண்டாம் என்று சொன்னார் என்று அந்த சர்ப்பத்திட்ட அவ சொல்றா. சர்ப்பம் சொல்லுது, ஸ்திரீயை நோக்கி, நீங்கள் சாகவே சாவதில்லை. அல்லேலூயா. அடுத்து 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 தேவன் சொன்ன கட்டளைக்கு அல்லேலூயா மாறாக ஆமென் குளோரி இவ பேசிக்கிட்டே வரா. அல்லேலூயா. நீங்க சாக மாட்டீங்க, அது எப்படி நீங்க சாவீங்க? சாகலாம் மாட்டீங்க ஏவாள். ஆண்டவர் வந்து என்ன சொல்றாரு? ஆண்டவருக்கு என்ன தெரியுமா? நீங்க அதை புசிச்சா உங்க கண்கள் திறக்கும், நன்மை தீமை அறிந்து தேவர்களை போல நீங்க இருப்பீங்க, அப்படி ஆகுவீங்கன்றது தேவன் அறிவார் என்று சொல்லி இப்படி அவளை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவருடைய வார்த்தைய ஆண்டவருக்கு கட்டளை மீறி நடக்கிற அளவுக்கு அவளை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவருடைய கட்டளை மீறி நடக்கிறதுக்கு அவளை கொஞ்சம் கொஞ்சமா பழக்கிறான், அவளோட வார்த்தையை மீறி நடக்கிறதுக்கு. அல்லேலூயா. ஆமென் குளோரி. சொன்னா நீங்கள் புசிக்கும் நாளிலே கண்கள் திறக்கப்படும், நன்மை தீமை அறிந்து தேவர்களைப் போல இருப்பீர்கள். ஆமென் குளோரி. இந்த சாத்தான் உள்ள இருந்து சர்ப்பத்துக்குள்ளாக இருந்து ஏவாளை கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆமென் எப்படியாவது அவன் ஏவாளை ஒரு மரணத்துக்கு உரிய ஒரு பாத்திரமா, அவள் ஆவி ஆத்மா சரீரம் மூன்றையும் மரணத்துக்கு தகுதியுள்ள ஒரு பாத்திரமா அவளை மாத்தணும். அவளை சரீரத்தை ஆமென் குளோரி அவன் உண்டு பண்ண போகிற ஆசைக்கு, அவன் ஏற்படுத்த போகிற மாம்ச இச்சைக்கு, அவனால் உண்டாக போகிற பாவத்துக்கு, அவனால் கற்றுக் கொடுக்க போகிற விபச்சார பாவத்துக்கு, வேசித்தனத்துக்கு, ஆமென் ஒரு சரீர உறவுக்கு அவளுடைய சரீரத்தை, அவளுடைய இருதயத்தை, அவளுடைய ஆவி ஆத்மா சரீரத்தை எல்லாவற்றையும் எப்படி தயார்படுத்தலாம். அப்படி ஏவாள் ஆமா தொட்டா ஆமென் குளோரி நீங்க தேவர்களை போல ஆமென் ஆயிடுவீங்க. ஆமென் பாரு பாரு, ஆண்டவருக்கு எவ்வளோ ஒரு ஆமென் குளோரி நீங்க தேவர்கள் போல ஆயிடுவீங்க, உங்க கண்கள்லாம் திறந்துரும். ஆமென் அதனால தான் ஆண்டவர் இப்படி சொல்லியிருக்கிறாரு, சாகலாம் மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஆமென் குளோரி முதல்ல தேவனுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு அவனுடைய வார்த்தையினாலே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஆமென் குளோரி அவன் வந்து நம்ப வைக்கிறான். அல்லேலூயா.
இப்ப சொல்லவா வேணும்? இப்ப இருக்கிற ஒரு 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 பெண்ணுக்கிட்ட சொன்னா எப்படி நைஸ் பண்ணி நைஸ் பண்ணி நீ ரொம்ப அழகா இருக்கிற, நீ இந்த சேரீல ரொம்ப அழகா இருக்கிறன்னு சொன்னாலே போச்சு, நம்பிடுவாங்க. அப்படியே அவங்கள ரசிச்சுட்டா போதும், அவங்கள புகழ்ந்துட்டா போதும். ஆமென் க்ளோரி. அவங்கள கொஞ்சம் பெருமையா பேசிட்டா போதும். அவங்களுடைய பலவீனம், ஆமென் க்ளோரி, ஆமென், அவர்கள் பலவீனமானவர்கள் என்று வேதத்திலே எழுதப்பட்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஆமென். ஏவாளுக்கு தெரியாதுதான் சாவுனா என்ன, இது எப்படி, இதோடைய உள்நோக்கம், சர்ப்பத்தினுடைய உள்நோக்கம், உள்ள சாத்தான் தான் இதெல்லாம் செய்யறான், இதெல்லாம் ஏவாளுக்கு தெரியாதுதான். ஆனால் தேவனுடைய கட்டளைக்கு ஆமென் க்ளோரி அவன் கீழ்ப்படியாம அதை விட்டுட்டு அவன் வார்த்தைக்கு கீழ்ப்படியும்படி ஆமென் க்ளோரி சாதகமாக்கி கொண்டா. ஆமா, ஆமென். இப்ப நான் சொல்றதுக்கு கீழ்ப்படியணும். ஆமே, நீங்க சாவலாம் மாட்டீங்க. ஆமே, நீங்க சாகலாம் மாட்டீங்க ஏவாள். தொட்டா எப்படி செத்துருவாங்க பாரு பாரு, இப்படி தொட்டா செத்துருவாங்களா, புசிச்சா செத்துருவாங்களா அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்யறான், தன்னுடைய ஆசைக்கு ஆமென் கீழ்ப்படிய வைக்கிறான், அடிபணிய வைக்கிறான். ஹல்லேலூயா க்ளோரி. அவன் என்ன பண்ணான், தேவனுடைய ரகசியம் ஆமென் க்ளோரி யாருக்கு கொடுக்கப்பட்டது? ஏவாளுக்கு கொடுக்கப்பட்டது. அப்ப கீழ்ப்படியலன்னா நிச்சயம் மரணம் தான். அன்னைக்கு ஏவாளுக்கு தெரியும், கீழ்ப்படியலன்னா ஆமென் க்ளோரி புசிக்கும் நாளிலே சாகவே சாவீர்கள். இது எல்லாமே ஏவாளுக்கு தெரியும். ஆனா சாவுனா என்னன்னு ஏவாளுக்கு தெரியாது. ஆமென் க்ளோரி. அதை உணர்ந்ததில்லை, அதை பார்த்ததில்லை. ஆனால் ஆமென் இவள் சாத்தானுடைய சர்ப்பத்தினுடைய வார்த்தைக்கு அவள் கீழ்ப்படிந்தாள். இது நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தின் கனியை புசிக்கும் நாளிலே சாகவே சாவீர்கள். ஹல்லேலூயா. சாகவே சாவீர்கள் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் சொன்ன அந்த வார்த்தைக்கு, கட்டளைக்கு கீழ்ப்படியாமல் ஆமென் க்ளோரி சாத்தானுடைய வார்த்தைக்கு சாகலாம் மாட்டீங்க. ஆமென். அப்ப இந்த நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம் என்றால் என்ன? ஹல்லேலூயா. அப்ப இந்த நன்மை தீமை, அதுல நன்மையும் இருக்குது, அதுல தீமையும் இருக்குது அந்த மரத்துல. ஆமென். அப்ப இந்த மரத்தின் கனியை புசித்தா சாகவே சாவீர்கள். சரீரத்தை பற்றிய அறிவு, நன்மை தீமை அறியத்தக்க விருட்சம். ஆமென் க்ளோரி. அப்படின்னா சரீரத்தை பற்றிய அறிவு. இப்ப எப்படி போன்ல எடுத்து எப்படி சரீரத்துல ஒரு ஆணும் பெண்ணும் எப்படி பாவத்தை செய்யறாங்க, சரீரத்துல உறவு கொள்றாங்க, ஆமே எல்லாம் எப்படி அக்கிரமம் செய்யறாங்க, எல்லாம் அருவருப்பு செய்யறாங்க, ஆமே இதெல்லாம் நம்மளே பார்க்கலாம்ல. போன்ல நம்ம யூடியூப்ல போகும்போது அதான ஸ்கிரீன்ல வந்து நிக்குது. இதுக்குன்னே நிறைய வீடியோஸ்லாம் இருக்குது. ஆமென் க்ளோரி. சரீரத்தை பற்றி இச்சையான காரியங்கள், ஆமென் வேசித்தனங்கள், விபச்சாரங்கள், அசுத்தங்கள், அருவருப்புகள், இதெல்லாம் சரீரத்தை பற்றி அறிகிற அறிவு, மாம்ச இச்சை, கண்களின் இச்சை, இது எல்லாம் பாவத்தை எப்படி ருசிக்கலாம். ஆமென் குளோரி. இதெல்லாம் அவன் கற்றுக் கொடுக்கிறான். இதுல இந்த சர்ப்பமானது இந்த சகல காட்டு ஜீவன்களை பார்க்கிலும் தந்திரம் உள்ளதாய் இந்த விஷயத்துல, அல்லேலூயா, இந்த விஷயத்துல இவன் மகா தந்திரம் உள்ள, ஆமென், இவன் பலசாலி. ஆமென். இவன் மிருக ஜீவன்களை போல அவன் இல்லை. கிட்டத்தட்ட ஏறக்குறைய ஆதாம போல அவன் வாட்ட சட்டமா, ஆமென் குளோரி, பேசுகிறவனாய், ஆமென், அழகுள்ளவனாய், ஆமென் குளோரி, அவன் காணப்பட்டான். ஆமென். இவன் தான் எல்லா காட்டு ஜீவன்களுக்கும் பிரதானமான மிருகம். ஆமென் குளோரி. இவனுக்கு அடுத்து எந்த மிருகம் இல்லை, இவன் தான் பிரதானமான மிருகம். எப்படி லூசிபர் பரலோகத்துல பிரதானமான தூதனாய் அவன் இருந்தான், அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப்பாய் அவன் இருந்தான். ஆமென் குளோரி. தேவ தூதர்கள் எல்லாரையும் ஒன்று சேர்த்து, ஆமென், தேவனாகிய கர்த்தரை மகிமைப்படுத்தணும், ஆராதிக்க வைக்கிற பொறுப்புல அவன் இருந்தான். ஆமென். இன்றைக்கு ஆண்டவரை எப்படிலாம் நம்ம ஆராதிக்கலாம் அப்படின்னு சொல்லி விதவிதமா ஆண்டவரை எப்படி மகிமைப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு பொறுப்புல தேவனாகிய கர்த்தர் அவனை வைத்திருந்தார். ஹல்லேலூயா. அப்படி இந்த மிருகத்திலேயே இந்த சர்ப்பம் எல்லா மிருகத்திலும் இது பிரதானமான மிருகம். இதற்கு மேல எந்த மிருகமும் இல்லை, பலசாலியான மிருகம் எதுவும் இல்லை. ஹல்லேலூயா. இந்த மிருகம், இந்த சர்ப்பம் என்கிற மிருகம், ஆமென் குளோரி, ஏவாள் இடத்துல ஆசை ஆசையா ஆபாசமான வார்த்தைகள் எல்லாம் பேசி, இப்ப போன்ல பார்த்து எல்லாம் கற்றுக் கொடுக்குறாங்க, போன்ல பாத்துடுறாங்க, எல்லாம் அவங்களே தெரிஞ்சுக்கிறாங்க. ஆனா அப்ப போனோ எதுவுமே கிடையாது இந்த மாதிரியான அசுத்தமான காரியங்கள் எல்லாம் செய்வதற்கு. ஆனா இப்ப உண்மையாகவே ஏவாள என்ன செய்யணும், இது ஆசையை உண்டு பண்ணணும். ஆபாசமான வார்த்தைகள் எல்லாம் பேசி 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 அவள் சிந்தையை கெடுத்து, ஆமென் குளோரி, அவள் சரீரத்தை தொட, ஆமா இப்ப தொட்டா என்ன ஆயிடும் பாத்துடலாம் ஏவாள் அப்படின்னு சொல்லி, தொட்டா செத்துருவீங்களா, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அவள் சரீரத்தை தொட தொட, ஆமென் குளோரி, ஆமென், அவளுடைய உணர்வுகள் எல்லாம் தூண்டப்பட்டு, அல்லேலூயா, ஆமென், அந்த சர்ப்பத்துக்குள்ள இருக்கிற, ஆமென், சர்ப்பம் என்ன மிருகத்துக்குள்ளாக இருக்கிற சாத்தான், உள்ளே நுழைந்த அந்த சாத்தான் ஏவாளை உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் அணு அணுவாக அவள் சரீரத்தை, அவள் மாம்சத்தை அவன் ருசி பார்த்து புசித்தான். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்ப தேவனுடைய கட்டளையை நாம், ஆமென் குளோரி, விலகுறோமோ, மீறுகிறோமோ, கீழ்ப்படியாமல் போகிறோமோ, பரிசுத்த ஆவியானவர் அங்கே இருக்க மாட்டார். அல்லேலூயா. அவள் சாத்தானுடைய வார்த்தைக்கு, ஆமென், எந்த மாதிரியான வார்த்தைக்கு, ஆமென், பரிசுத்தத்தை இழந்து போவதற்கு ஏதுவான வார்த்தை.
சரீரத்தை பற்றி அறிகிற அறிவு எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா? எவ்வளோ நல்லா இருக்கும். ஆசை ஆசையான வார்த்தைகள் எல்லாம் சொல்லி, ஆமென் குளோரி, அவளை உச்சந்தலைவர் உள்ளங்கால் வரைக்கும், ஆமென், அவர் உணர்வுகளை தூண்டுகிற ஆபாசமான வார்த்தைகள் எல்லாம் பேசி பேசி, அல்லேலூயா, அவள் தன்னுடைய பரிசுத்தத்தை அவள் இழந்து போனாள். அல்லேலூயா. ஆமென். பரிசுத்த ஆவியானவர் வெளியேறிடுவார். நம்ம எதற்கு நம்ம இடம் கொடுக்கிறோம்? அவருக்கு இடம் கொடுக்கும் போது ஆவியானவர் நமக்குள்ள இருப்பார். நாம் எதை நம்ம அசுத்தம், அவருக்கு விரோதமான கிரியைகளை நாம் விரும்பும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய சரீரத்துக்குள்ள அவர் இருக்க மாட்டார். அல்லேலூயா. ஆமென். அது நிமித்தம், ஆமென் குளோரி, இப்ப சாத்தான் என்ன பண்ணா, சர்ப்பத்துக்குள்ளாக இருந்து, ஆமென், தான் திட்டமிட்டபடி ஏவாளை எப்படி அவள் சரீரத்தை, ஆமென், கெடுக்கணும், அவளை தீட்டுப்படுத்தணும், அவளை கற்பழிக்கணும், அவளை கரப்படுத்தணும், அவள் பரிசுத்தத்தை இழக்கணும், அவள் சரீரம், ஆமென், ஆசைக்கு மாத்திரம்தான். அவள் சரீரம், ஆமென் குளோரி, இன்னொரு ஆணோடு உறவு கொள்வதற்கு தான், ஒரு ஆணுடைய ஆசைகளை நிறைவேற்றுவதற்கு தான் தன் இச்சையை, ஆமென் குளோரி, தன்னுடைய மாம்ச இச்சையை, தன்னுடைய இச்சை என்கிற பாவத்தை, ஆமென் குளோரி, அவ இச்சையானவளாய், ஆமென், இச்சையான ஒரு பொருளாய், ஆமென், இருக்கணும்னு சொல்லி அவளை திட்டமிட்டு அவர் மரணத்துக்குரிய பாத்திரமாய், மரணத்துக்கு அதிகாரியாய் இருக்கிற அவன், ஆமென், ஏவாள் பரலோகத்துக்குள்ள போகவே முடியாது. அல்லேலூயா. தன்னுடைய மண்ணிலே அவள் மடிந்து போகணும். ஆமென். தன்னுடைய கிரியைகளே அவள் செய்யணும். தன் கிரியைகள் மூலமாய், ஆமென் குளோரி, அவள் தன்னை அவள் வெளிப்படுத்தணும் என்று சொல்லி, ஆமென், சர்ப்பம் என்கிற மிருகத்துக்குள்ளாக இருந்து அந்த சாத்தான், ஹல்லேலூயா, தன்னுடைய திட்டத்தை அவன் கச்சிதமாய், ஆமென், சர்ப்பத்தை அபிஷேகித்தவன் உள்ளே இருந்து சர்ப்பத்தை கொண்டு, ஆமென், எல்லாவற்றையும் திட்டமிட்டு அவன் செய்து முடித்தான். ஹல்லேலூயா குளோரி. ஆமென். சர்ப்பத்தினுடைய இப்ப ஏவாளுக்குள்ள பேசுறது யாரு? சர்ப்பம். ஆமென். சர்ப்பத்துக்குள்ளாக உள்ளே இருக்கிறது யாரு? சாத்தான். அந்த சாத்தான் யாரு? ஆமென், பரலோகத்துல லூசிபரா இருந்தவன். ஆமென் குளோரி. இப்ப அந்த சாத்தான் சர்ப்பத்தை, ஆமென் குளோரி, பயன்படுத்தி, ஆமென் குளோரி, சரீரம்தான் இப்ப சர்ப்பம். ஆமென் குளோரி. இப்ப அவனுக்குள்ளாக இருக்கிறது சாத்தானுடைய ஆவி. அப்ப இந்த சர்ப்பத்துடைய, ஆமென், ரத்தம் ஏவாளுக்குள்ளாக, ஆமென் குளோரி, உள்ள, ஆமென், தரிப்பிக்கணும், கலக்கணும். அல்லேலூயா. அப்ப இந்த சர்ப்பத்தினுடைய வித்து தரித்தது. அல்லேலூயா. இது சாத்தானுடைய வித்து, ஆமென் குளோரி, ஏவாளுக்குள்ளாக தரிப்பித்தது. அல்லேலூயா. அவன் திட்டமிட்டபடி மாம்சத்தினுடைய வித்து, சாத்தானுடைய வித்து ஏவாளுக்குள்ளாக தரிப்பித்தது. அல்லேலூயா. ஆமென். காயின் இது நிமித்தமாய், ஆமென் குளோரி, முதலாவது சாத்தான், ஆமென் குளோரி, சர்ப்பத்துக்குள்ளாக இருந்து ஏவாளை அவன் தீட்டுப்படுத்தினான். அவருடைய கற்பை, பரிசுத்தமுள்ள அவருடைய கற்பை அவன் சூறையாடினான். அவள் கற்பிழந்தாள். அல்லேலூயா. அதிநிமித்தமாய் ஆமென் குளோரி சாத்தானுடைய வித்தை அவள் சுமந்தாள். இதற்கு வசன ஆதாரம் 1 யோவான் 3வது அதிகாரம் 12வது வசனத்துல, ஆமென், பொல்லாங்கனால் உண்டாயிருந்து, அல்லேலூயா, காயினை போல் இருக்க வேண்டாம். அவன் எதினால் அவன் தன் சகோதரனை அவன் கொலை செய்தான்? தன் கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருந்ததின் நிமித்தம் தானே என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா. அப்ப அவன் பொல்லாங்கனால் உண்டாயிருந்து, ஆமென், அவனுடைய கிரியைகள் எப்படிப்பட்டதா இருந்தது? பொல்லாதவைகள். அப்ப அந்த கிரியைகள் எப்படிப்பட்ட கிரியைகள்? ஆமென் குளோரி, தீமையை அறியத்தக்க கிரியைகள். அப்ப சரீரத்துல ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஆமென் உண்டாகிற ஆசைகள், சரீரத்தின் மீது ஆமென் ஈர்ப்பு, இச்சைகள், காமங்கள், அசுத்தங்கள், வேசித்தனங்கள், விபச்சாரங்கள், மோகங்கள், இவை எல்லாவற்றையும் அவன் கற்றுக் கொடுத்தான். அல்லேலூயா. அவன் கற்றுக் கொடுத்து ஆமென் குளோரி அந்த கிரியைகள் இவள் விரும்பினபடினாலே வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆமென். அப்பொழுது ஸ்திரீயானவள் அந்த விருட்சம், ஆமென் குளோரி, அந்த விருட்சம் புசிப்புக்கு நல்லதும் பார்வைக்கு இன்பமும் புத்தியை தெளிவிக்கிறதுக்கு இச்சிக்கப்படத்தக்க விருட்சமாய் இருக்கிறது என்று கண்டு அதன் கனியை பறித்து, அல்லேலூயா, புசித்து தன் புருஷனுக்கும் கொடுத்தாள், அவனும் புசித்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆமென் குளோரி. இங்கே ஏற்கனவே ஏவாள், ஆதாமும் ஏவாளும் பரிசுத்த விவாகத்தோடு கூட தேவனாகிய கர்த்தர் துணையாய், ஆமென், ஆதாமுக்கு துணையாய் ஏவாளை அவர் உண்டாக்கினார். இப்ப அவங்க கணவன் மனைவி என்கிற உறவு கிடையாது. மீன் துணை என்கிற உறவோடு கூட துணையாக ஆதாமுக்கு பரிசுத்தமுள்ள ஒரு மனைவியா, பரிசுத்தமுள்ள ஒரு துணையா இருந்தவள், அல்லேலூயா, சர்ப்பத்தின் மூலமாய் வந்த அவன் கற்றுக் கொடுத்த வேசித்தனங்கள், விபச்சாரங்கள், அருவருப்புகள், சரீரத்தை எப்படி ருசிப்பது, சரீரத்தை பற்றிய ஆசைகள், ஆமென், அதை குறித்ததான கிரியைகள், பொல்லாத கிரியைகள், இவைகளைத்தான் ஆமென் அங்கே சாத்தான் சர்ப்பத்துக்குள்ளாக இருந்து, சர்ப்பம் என்கிற மிருகத்துக்குள்ளாக இருந்து அவன் கற்றுக் கொடுத்தான். ஆமென் குளோரி. சாரா ஏவாளை அவன் என்ன செய்தான்? கெடுத்தான், கற்பழித்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இது நிமித்தம் அவள் மாம்சத்தை, சர்ப்பத்தினுடைய மாம்சத்தை அவள் புசித்தபடினாலே, அல்லேலூயா, ஆமென், காயினை அவள் பெற்றெடுத்தாள். பொல்லாங்கனால் பெற்றெடுத்தாள். பொல்லாங்கனுடைய கிரியைகள் எப்படிப்பட்டதா இருந்தது? அல்லேலூயா. சரீரத்திலே, ஆமென், ஆசைகளை எப்படி உண்டு பண்ணுகிறது, ஆசைகளை சரீரத்தை பற்றி இன்னும் எப்படி அறிந்து கொள்வது, ஆமென், பாவத்தை எப்படி இன்னும் அறிந்து கொள்வது, ஆமென் குளோரி. இதை தான், ஆமென், சாத்தான் கற்றுக் கொடுத்தான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா, ஆமென். இவள் இங்கே நாம் பார்க்கும்போது உண்மையாகவே, ஆமென் குளோரி, தேவனுடைய கட்டளைகள் ஏவாளுக்கு கொடுக்கப்பட்டாலும் சாத்தானுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து அவள் விரும்பியே, ஆமென், சாத்தானுக்கு தன் சரீரத்தை அவள் கொடுத்தாள், அவள் ஒப்பு கொடுத்தாள், தன் சரீரத்தை விட்டு கொடுத்தாள், தன் சரீரத்தை தொட அவள் அனுமதித்தாள். ஆமென் குளோரி. தன் சரீரத்தை புசிப்பதற்கு அவள் விரும்பியே, ஆமென், சாத்தானுக்கு, சர்ப்பம் என்கிற மிருகத்துக்கு தன் ஆவி ஆத்மா சரீரத்தை, ஆமென், முழுவதுமாய், ஆமென் குளோரி, சர்ப்பத்துக்கு அவள் ஒப்பு கொடுத்தாள் என்று சொல்லி பார்க்கிறோம். அவள் ஒப்பு கொடுத்தது நிமித்தமாய், அல்லேலூயா, அவள் தன்னுடைய கற்பை அவள் இழந்து போனாள். தன் கற்பை இழந்தது நிமித்தம், அல்லேலூயா, சர்ப்பத்தினுடைய வித்தாகிய காயினை அவள் பெற்றெடுத்தாள். பொல்லாங்கனால் உண்டாயிருந்த பொல்லாத கிரியைகளினாலே பெற்றெடுத்தான் காயின் என்று சொல்லி பார்க்கிறோம். அல்லேலூயா. இது நிமித்தம் ஏவாள் அவள் விரும்பியே, அவள் விருப்பப்பட்டு, அவள் உண்மையாகவே முழுமையாகவே, அல்லேலூயா, சரீரத்தை மாம்ச இச்சையை விரும்பியே தன் சரீரத்தை அவள் கெட்டு போவதற்கும் தீட்டுப்பட்டு போவதற்கும், ஆமென் குளோரி, அவள் தன்னை அர்ப்பணித்தாள் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. ஆமென். சத்தியத்தை அறிந்து கொண்டால் ஒரு பெண்ணானவள், ஆமென், தன் சரீரத்தை தீட்டுப்படவோ, ஆமென், கற்பழிப்பதற்கு விட்டு கொடுக்கவோ, அல்லேலூயா, தன் சரீரத்தை, ஆமென், இழந்து போவதற்கோ அனுமதிக்க மாட்டாள். அல்லேலூயா, ஆமென் குளோரி. சத்தியத்தை அறிந்து கொண்டு ஞானமாய் ஒவ்வொரு பெண்ணும் தேவனுடைய கட்டளைக்கு நாம் கீழ்ப்படிந்து இருந்தோமானால் எந்த சர்ப்பமும் எந்த மிருகமும் எந்த சாத்தானும் ஒரு பெண்ணுடைய சரீரத்தை தொடவே முடியாது. அல்லேலூயா, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.